அவதானிக்கும் 103.6, 103.4 Sooriyan FM. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர் மனோபிரியா வாமதேவன்.
சுல்தான் அசார்டீன், செய்தி ஆசிரியர் ஜனுஷிகா ரவீந்திரன்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
பாடசாலைகள் நாளை மீள ஆரம்பம். அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இன்று சேவைக்கு சமூகமளிக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நாளை முதல் மழையுடனான வானிலை அதிகரிக்கும். இன்றும் பல பகுதிகளில் மழை பெய்ய வாய்ப்புள்ளது. டிட்வா சூறாவளியால் சேதமடைந்த 95,000 ஹெக்டேர் நிலப்பரப்பில் மீண்டும் பயிரிட முடியும் என அமைச்சர் கூறுகிறார். நிதி மோசடி தொடர்பான தொலைபேசி அழைப்புகள் தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியா சிட்னியில் துப்பாக்கிச் சூட்டு நடத்தியவர்கள் தந்தை மற்றும் மகன் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர்.
உள்நாட்டுச் செய்திகள்.
நாட்டில் ஏற்பட்ட அனர்த்தங்கள் காரணமாக மூடப்பட்ட பாடசாலைகள் நாளை முதல் மீள ஆரம்பிக்கப்பட உள்ளன. இந்த நிலையில் அதிபர்கள், ஆசிரியர்கள் மற்றும் கல்விசாரா ஊழியர்கள் என அனைவரும் இன்று சேவைக்கு சமூகமளிக்க வேண்டும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. மேல், வடக்கு, கிழக்கு, சப்ரகமுவ, வடமத்திய மற்றும் தென் ஆகிய மாகாணங்களில் உள்ள பாடசாலைகளை நாளை முதல் மீள ஆரம்பிப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அதன்படி நாட்டில் உள்ள 10,076 பாடசாலைகளில் 9,929 பாடசாலைகள் நாளை முதல் மீள ஆரம்பிக்கப்படும் என கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கழுவெவ தெரிவித்தார். எவ்வாறாயினும் அனர்த்தங்களை எதிர்நோக்கிய 147 பாடசாலைகள் தொடர்ந்தும் மூடப்பட்டிருக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டார். அதற்கமைய ஊவா மாகாணத்தில் 26 பாடசாலைகளும், வடமேல் மாகாணத்தில் 6 பாடசாலைகளும், மத்திய மாகாணத்தில் 115 பாடசாலைகளும் எதிர்வரும் 16ஆம் திகதி ஆரம்பிக்கப்பட மாட்டாது என கல்வி அமைச்சின் செயலாளர் தெரிவித்தார்.
இதேவேளை அனர்த்த நிலைமையினை எதிர்கொண்ட பிரதேசங்களைச் சேர்ந்த மாணவர்கள் மற்றும் கல்விசார், கல்விசாரா ஊழியர்களின் சீருடை தொடர்பில் நெகிழ்வுத்தன்மை பின்பற்றப்படும் என்றும் கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கழுபெவ தெரிவித்தார்.
Sooriyan FM விசேட செய்திகள்.
அதிநவீன புவியியல் தகவல் அமைப்புகள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அனர்த்தங்களை கணித்தல், தயாராகுதல் மற்றும் பதிலளிக்கும் திறனை வலுப்படுத்தும் நோக்கில் Geo AI for disaster resilience என்ற தேசிய முயற்சி ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் அனர்த்த முகாமைத்துவ நிபுணர்கள் சங்கத்தினால் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. புதுமைகளை தழுவி மனித வளத்தில் முதலீடு செய்து ஜியோ AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதன் மூலம் அபாயத்தை ஆயத்தமாக மாற்றுவதன் மூலம் அனர்த்தங்களை தாங்கும் திறன் இலங்கைக்கு ஏற்படும் என அமெரிக்க தூதரகத்தின் பிரதி தலைமை அதிகாரி ஜென் ஏ கோஹோவெல தெரிவித்துள்ளார். அத்துடன் செயற்கை நுண்ணறிவு, தரவு நிர்வாகம் மற்றும் டிஜிட்டல் பொது கட்டமைப்பு ஆகியவை தற்போது மக்களின் வாழ்வாதாரங்கள் மற்றும் தேசிய ஸ்திரத்தன்மையை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிப்பதாக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் பிரதி செயலாளர் வர்ணஸ்ரீ தனபால தெரிவித்துள்ளார்.
நாட்டில் நாளை முதல் மழையுடனான வானிலை அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் இன்றைய தினம் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில் பிற்பகல் வேளையில் மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதனிடையே சில மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்துள்ளது. அதன்படி கண்டி மாவட்டத்தின் தொலுவ, கங்கைகல கோரளை, உடுதும்பர, மீட்டதும்பர மற்றும் மினிப்பே ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு விடுக்கப்பட்ட சிவப்பு நிற மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குருநாகல் மாவட்டத்தின் ரிதிகம பிரதேச செயலக பிரிவுக்கு விடுக்கப்பட்ட சிவப்பு நிற மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் கேகாலை, மாத்தளை, நுவரெலியா மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்துள்ளது. இதேவேளை அதிதீவிரமான வானிலை காரணமாக 644 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 183 பேர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.
டிட்வா சூறாவளியால் சேதமடைந்த 1,06,293 ஹெக்டேர் நிலப்பரப்புகளில் 95,000 ஹெக்டேர் நிலப்பரப்பில் மீண்டும் பயிரிட முடியும் என்று விவசாய அமைச்சர் KT Lalkantha தெரிவித்துள்ளார். அனர்த்தத்திற்கு பின்னரான நெல் உற்பத்தியின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து கண்ணொருவையில் நடைபெற்ற விசேட கூட்டத்தில் அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் ஊக்குவிப்பு கொடுப்பனவுகளையும் அடுத்த சில நாட்களில் வழங்க எதிர்பார்த்துள்ளதாகவும் அமைச்சர் உறுதியளித்துள்ளார்.
கூகுள் நிறுவனம் அதன் மொழிபெயர்ப்பு மற்றும் மொழி கற்றல் சேவைகளை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை எடுத்துள்ளது. அதற்கமைய இனி பயனர்கள் ஹெட்போன்கள் மூலமாக நிகழ்நேர மொழிபெயர்ப்புகளை கேட்கக்கூடிய பீட்டா அம்சத்தை அறிமுகப்படுத்துவதாக கூகுள் நிறுவனம் அறிவித்துள்ளது. கூகுள் மொழிபெயர்ப்பு செயலி மூலம் கிடைக்கும் புதிய அம்சம் பேச்சாளர்களின் தொனி, முக்கியத்துவம் மற்றும் ஒத்திசைவை பாதுகாப்பதுடன் நேரடி மொழிபெயர்ப்புகளையும் வழங்குகின்றது. அதற்கமைய இந்த புதிய பீட்டா அம்சம் தற்போது அமெரிக்கா, மெக்சிகோ மற்றும் இந்தியாவில் உள்ள ஆண்ட்ராய்டு சாதனங்களில் வெளியிடப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த அமைப்பு இலங்கையின் சிங்கள மொழி உட்பட 70க்கும் மேற்பட்ட மொழிகளை ஆதரிப்பதுடன் எந்த ஹெட்போன்களோடும் இயங்கும் என்றும் கூகுள் நிறுவனம் அறிவித்துள்ளது.
இந்திய அரசாங்கம் இலங்கைக்கு அத்தியாவசிய மருந்துகள் மற்றும் உலர் உணவுப் பொருட்களை நன்கொடையாக வழங்கியுள்ளது. அதன்படி 17 அத்தியாவசிய மருந்துகள் மற்றும் 14,200 கிலோவிற்கும் அதிகமான உலர் உணவு அடங்கிய தொகுதியை இலங்கைக்கு நன்கொடையாக வழங்கப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சின் வேண்டுகோளுக்கிணங்க குறித்த நன்கொடை பொருட்கள் நாட்டுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளன.
நிதி மோசடி தொடர்பான தொலைபேசி அழைப்புகள் தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு பொதுமக்களை காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. இதற்காக ஒழுங்கமைக்கப்பட்ட மோசடி குழுக்கள் சில செயற்பட்டு வருவதாகவும் காவல்துறை சுட்டிக்காட்டியுள்ளது. இலங்கை காவல்துறை குற்றப்புலனாய்வு அதிகாரிகள், நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு மற்றும் வங்கி அதிகாரிகள் என அடையாளப்படுத்திக் கொண்டு சில குழுக்கள் செயற்பட்டு வருவதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அவர்கள் தொடர்பில் பொதுமக்களை எச்சரிக்கையுடன் செயற்படுமாறும் தனிப்பட்ட விவரங்கள் மற்றும் பணம் என்பவற்றை பரிவர்த்தனை தவிர்க்குமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அத்துடன் இவ்வாறான நிதி மோசடி தொடர்பான போலியான தொலைபேசி அழைப்புகள் வந்தால் இந்த விடயம் தொடர்பில் அறிய தருமாறும் காவல்துறை குறிப்பிட்டுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
ஆஸ்திரேலியா சிட்னி பொண்டாய் கடற்கரை பகுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 15ஆக உயர்வடைந்துள்ளதாக நியூ சவுத் வேல்ஸ் காவல்துறை தெரிவித்துள்ளது. உயிரிழந்தவர்களில் 10 வயது சிறுமியும் உள்ளடங்குவதாக காவல்துறை குறிப்பிட்டுள்ளது. சம்பவத்தில் காயமடைந்த 40 பேர் தொடர்ந்தும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அத்துடன் துப்பாக்கிச் சூட்டை நடத்திய இருவரும் தந்தை மற்றும் மகன் என தெரிய வந்துள்ளதாக காவல்துறை தெரிவிக்கின்றது. 50 வயதுடைய தந்தை காவல்துறையின் துப்பாக்கிச் சூட்டில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததுடன் 24 வயதான மகன் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யூதர்களின் ஹனுக்கா பண்டிகையை கொண்டாடுவதற்காக கூடியிருந்தவர்களை இலக்கு வைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதுடன் இந்த நிகழ்வில் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டிருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த தாக்குதலை பயங்கரவாத தாக்குதலாக கருதுவதாக நியூ சவுத் வேல்ஸ் காவல்துறை அறிவித்துள்ளது. அத்துடன் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய ஏனையவர்களை கண்டறிவதற்கான விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை குறிப்பிட்டுள்ளது.
கொரோனா தடுப்பூசிகளை செலுத்திய இளைஞர்கள் திடீரென மரணிப்பதாக பரவிய தகவலில் எந்தவித உண்மையும் இல்லை என டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனை அறிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் ஒரு வருடமாக முன்னெடுக்கப்பட்ட ஆய்வில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளதாக அந்த மருத்துவமனை தெரிவித்துள்ளது. இது தொடர்பான வதந்திகளை நம்ப வேண்டாம் என்று பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அத்துடன் கொரோனா தடுப்பூசிகள் பாதுகாப்பானவை என்றும் அந்த தடுப்பூசிகள் பயனுள்ளவை என்றும் எய்ம்ஸ் மருத்துவமனை உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் பெரும்பாலான இளைஞர்களின் இறப்புக்கு இதய நோய்கள் முக்கிய காரணியாக உள்ளதாகவும் சில சந்தர்ப்பங்களில் சுவாச நோய்கள் மற்றும் சுகாதார பிரச்சினைகள் மூலமாகவே திடீர் மரணங்கள் நிகழ்வதாகவும் அந்த மருத்துவமனை குறிப்பிட்டுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற நமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
சீரற்ற வானிலை நிலவி வரும் நிலையிலும் நாட்டிற்கு அதிக அளவிலான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். அதன்படி இந்த மாதத்தில் இதுவரையில் 50,000த்திற்கும் அதிக அளவிலான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. அதற்கமைய நடப்பாண்டின் இதுவரையான காலப்பகுதியில் 2.15 மில்லியன் சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
சுற்றுலா தென்னாப்பிரிக்க அணிக்கும் இந்திய அணிக்கும் இடையிலான மூன்றாவது 20க்கு 20 ஓவர் போட்டியில் இந்திய அணி 7 விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றுள்ளது. தர்மசாலாவில் இடம்பெற்ற இந்த போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இந்திய அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. அதற்கமைய முதலில் துடுப்பாடிய தென்னாப்பிரிக்க அணி 20 ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 117 ஓட்டங்களை பெற்றது. துடுப்பாட்டத்தில் தென்னாப்பிரிக்க அணி தலைவர் ஐடன் மார்க்ரம் அதிகபட்சமாக 61 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இதனை அடுத்து 118 ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய இந்திய அணி 15.5 ஓவர்கள் நிறைவில் 3 விக்கெட்டுகளை மாத்திரமிழந்து வெற்றி இலக்கை அடைந்தது. துடுப்பாட்டத்தில் இந்திய அணி வீரர் அபிஷேக் சர்மா அதிகபட்சமாக 35 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். அதற்கமைய 5 போட்டிகள் கொண்ட 20க்கு 20 ஓவர் தொடரில் இந்திய அணி 2-1 என்ற அடிப்படையில் முன்னிலையில் உள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற நமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பாடசாலைகள் நாளை மீள ஆரம்பம். அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இன்று சேவைக்கு சமுகமளிக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நாளை முதல் மழையுடனான வானிலை அதிகரிக்கும். இன்றும் பல பகுதிகளில் மழை பெய்ய வாய்ப்புள்ளது. டிட்வா சூறாவளியால் சேதமடைந்த 95,000 ஹெக்டேயர் நிலப்பரப்பில் மீண்டும் பயிரிட முடியும் என அமைச்சர் கூறுகின்றார். நிதி மோசடி தொடர்பான தொலைபேசி அழைப்புகள் தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியா சிட்னியில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் தந்தை மற்றும் மகன் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர்.
இத்துடன் சூரியனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை மதியம் 12:30க்கு நீங்கள் கேட்கலாம்.